அதில் போய் சேவ் பண்ணுறேன்.
இப்போ எம்எஸ் ஆஃபீஸு பார்க்க போகிறோம். எப்படி ஸ்டார்ட் மெனு, ஆல் ப்ரோக்ராம்ஸ், வேர்டில் Word two thousand thirteen version இது.
ஆ
ஓகேவா? இது வந்து நம்ம இப்போ நான் ஒன்று ஒன்றா இதில் என்னென்ன ஃபஸ்ட்டு இருக்குன்றதை சொல்லிடுறேன்.
ஆ
ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டைட்டில் பார், டாக்குமெண்ட்டு ஒன்று அப்படின்றது டைட்டில் பார். ஓகேவா? இது வந்து ஃபைல் மெனு. ஃபைலு ஃபைலில் நம்ம அங்கே வேர்டில் இது நோ வேர்ட் பேடில் என்ன பார்த்தோமோ, நோட் பே நோட் பேடில் என்ன பார்த்தோமோ அதே தான் இருக்குது. என்ன இருக்குது? Info, new, open, save, save as, print, share, etcetera etcetera.
ஆ
ஓகேவா? ஏற்கனவே சேவ் பண்ணி வச்சுருக்க டாக்குமெண்ட்ஸ்.
ஆ
ஓகேவா? இது இது ஃபைலில்.
ஃபைல்
ஓகேவா? ஹோம் அப்படின்னாக்கா ஹோம்ன்றது ஒரு மெனு, இன்சர்ட்ன்ற மெனு, டிசைனிங்ன்ற ஒரு மெனு.
இன்சர்ட் பார்க்கல, அதெல்லாம் பார்க்கல.
இல்லை, இப்போ இதில் இதில் வந்து இதுலேயே இருக்குது இன்னும் நிறையா.
ஆ கொஞ்சம்.
அங்கே அங்கே சின்ன கொஞ்சமாக இருந்தது, இங்கே அதிகமாக இருக்குது. திரும்ப எது எதெல்லாம் நம்ம பார்க்கலையோ அதெல்லாம் திரும்ப பார்க்க தான் போகிறோம்.
ஆ
அப்போ இது வந்து மெனு பாருடைய ப்ராப்பர்ட்டிஸ். இது எல்லாமே மெனு பாரில் வரக்கூடிய டீட்டெயில்ஸ். இன்சர்ட் மெனுவில் என்ன இருக்குது, டிசைன்ற மெனுவில் என்ன இருக்குது, ஓகேவா?
ஆ
பேஜ் லேஅவுட்டில் என்ன இருக்குது, ஆமாம், இது வந்து மே ரெஃபரன்ஸுன்றது, மெயிலிங்ன்றது, அடுத்து ரிவ்யூவு, வியூ அப்படின்றது.
அதெல்லாம் மேலேயே வந்துடும். அது எல்லாமே யூஸ் ஆகும்.
இது எல்லாமே நம்ம இப்போ பயன்படுத்த போகிறோம். இது எல்லாமே ஒரு ஆஃபீஸ் சம்மந்தமாக ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணுற, ஒரு அட்ராக்ஷன் ரெடி பண்ணுற, ஒரு டா ஒரு டிசைனிங் வேணும் அப்படின்றதுக்கு எல்லாமே இது பயன்படுறது.
அதுக்கு வேர்டு தான்.
ஆமாம், வேர்டு தான். ஒரு ஆஃபீஸில் ஒரு லெட்டர் டைப் பண்ணுறாங்க, ஒரு லெட்டர் பேட் ரெடி பண்ணுறாங்க, ஒரு பில்லிங் போட்டு கொடுக்குறாங்க, அதுக்கப்புறமா ஒரு மெயிலிங் பண்ணுறாங்க டாக்குமெண்ட்டை அப்படின்னா இதில் டைப் பண்ணி தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது என்னென்ன யார் யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்க இன்றைக்கி? ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பயன்படுத்துகிறாங்க. எங்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸு?
ஆ
பத்திர பதிவு செய்கிற இடத்துல பயன்படுத்துகிறாங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸில் எல்லா ஆஃபீஸ்லேயும் பயன்படுத்துவாங்க. ஓகேவா?
ஆ
இது கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கக்கூடிய எல்லா ஆஃபீஸ்லேயும் எம்எஸ் ஆஃபீஸ் பயன்படுத்துவாங்க.
பயன்படு.
நம்ம லோக்கலில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து ஆஃபீஸாக இருக்கட்டும், சிஸ்டம் ஒன்று வச்சுக்கிட்டு அவங்க லெட்ரு இதெல்லாமே டைப் பண்ணுறதுக்கு இதை தான் பயன்படுத்துவாங்க.
ஆ
ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் ஒரு டி ஒரு சின்னதாக ஒரு ஜெராக்ஸ் கடை வச்சுருக்காங்கனாக்கா அவங்களும் இதை பயன்படுத்துகிறாங்க. அவங்க எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, திடீர்னு நீ என்ன படிச்சிருக்கிற,
பிசிஏ.
பிசிஏ படிச்சிருக்கிற, ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணணும், ஒரு ரெஸ்யூம் ரெடி பண்ணோம், உங்கள் கையில் கம்ப்யூட்டர் இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு ரெஸ்யூம் ரெடி பண்ணுறதுக்கு எங்கே போனோம், ஒரு ப்ரௌசிங் சென்டருக்கு போய் நீ ரெடி பண்ணிக்கலாம். ஓகேவா? இல்லை இல்லைப்பா என்னாண்ட ப்ரௌசிங் பண்ணுறதுக்கு இல்லை, வேணா சொல்லு, நான் டைப் பண்ணி நானே எடுத்து கொடுக்குறேன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க.
அதுக்கான
அதுக்கான சார்ஜு பண்ணுவாங்க. அப்போது அதுக்கு என்ன பயன்படுத்துகிறாங்க, எம்எஸ் ஆஃபீஸில் வேர்டு பயன்படுத்துகிறாங்க. இப்போ புரிஞ்சுதா இதோடைய பயன் என்னன்றது? ஓகேவா? அடுத்தது இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரூலர் ரூலர் எது கொடுக்குறான்னாக்கா இது என்ன பேஜ் என்ன சைஸில் பிரிண்ட் ஆகுது அப்படின்றதுக்கு இது வந்து பேஜோடைய சைஸு. ஓகேவா? டிஃபால்ட்டாக என்ன சைஸில் இருக்கும் அப்படின்னாக்கா லெட்டர் அப்படின்ற சைஸில் தான் இருக்கும். ஓகேவா? இது இப்போ நம்ம பார்க்கலாம். இது வந்து பயன்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறோம், ரூலர். இது வந்து ஹோமில் இருக்கக்கூடிய பேஜஸ்.
ஆ.
ஓகேவா? அதே மாதிரி நம்ம டைப் பண்ண போகிறேன். இது அங்கே இருக்கிற மாதிரி டைப் பண்ணி போகிறேன். இப்போது இது நம்ம டைப் பண்ணாக்கா இதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் வருது இல்லையா?
ம்.
அந்த கீழே ரெட் கலர் மார்க் வருது பாரு, இதெல்லாம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு.
ஆ.
ஏன்னா நான் வந்து ஆமாம் அது வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அப்படின்றதுனால நான் வந்து என்ன பண்ணுறேன், ஒரு ரெகுலராக ஒரு பேராகிராஃப் வந்து எடுத்துக்க போகிறேன்.
அதெல்லாம் அண்டர்லைன் காமிச்சிரும். ஆ.
நீ நீ இப்போ ஒர்க் பண்ணணுன்னாக்கா பேராகிராஃபாக ஒர்க் பண்ணணும். இண்டு பேப்பர் எதனா இருந்தால் கொண்டு வந்துரு, இங்கிலீஷ் பேப்பர்.
ம்.
ஓகேவா? எங்கன்னா கடையில் கேட்டால் கூட கொடுப்பார்ல, ஒரு பேப்பர் கொடுங்க என்னாச்சுன்னா கொடுப்போம்.
நியூஸ் பேப்பர் எடுத்துட்டு வரேன்.
நியூஸ் பேப்பர் தான் சொல்கிறேன், இண்டு நியூஸ் பேப்பர். ஓகேவா? இருந்ததுன்னா கொண்டு வந்ததுன்னா அதில் இருக்கிறத டைப் பண்ணி பேராகிராஃபாக அதில் இருக்கிற மாதிரி.
தினத்தந்தி
தமிழ் இல்லாது
தமிழ் ஃபுல்லாகவே தமிழ் பாதி.
எங்கே இருக்குது பாதி இங்கிலீஷ் இருக்காண்ணா, இங்கிலீஷ் எடிஷன் கொடுக்குறானா, அப்போ அந்த இங்கிலீஷ் எடிஷன் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடு.
ஆ.
ஓகேவா? ம் அப்போது அது இங்கே அதை வந்து நம்ம டைப் பண்ணுறதுக்கு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், டாக்குமெண்ட் உனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக நான் என்ன பண்ணுறேன், ஹெல்ப்பு ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
அது அவ்வளோ யூஸ் ஆகாதுல்ல, ஹெல்ப் யூஸ் ஆகுமா?
எது
ஹெல்ப்புன்றது
ஹெல்ப் பண்ணுறது யூஸ் ஆகாத, இதில் ஒர்க் ஆகல, அது நெட்டுக்கு போகுது, ஆன் ஆஃப்லைனில் இல்லையா? சரி, நான் எடுத்துக்கலாம். இப்போ ஹெல்ப் இன்டர்நெட் கனெக்ஷனுக்கு ஓடித்தது, அதனால் சரி பரவாயில்ல, வேறு எதனா சாஃப்ட்வேர்லேருந்து எடுத்துக்கலாம்.
ஆ
சரி, இந்த சென்டென்ஸ் அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன்னா. சரி, நான் அப்படியே டைப் பண்ணிடுறேன். பேராகிராஃபாக அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
ஆ.
அதுவே ஒன் பை ஒன் பையாக கீழே வந்துடும். ஸ்பேஸ் விட்டு வரும்.
ஆனா நீங்க இப்ப பண்றது எல்லாமே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தானா?
ஆமாம், இது நான் பண்ணுறது எல்லாமே ஸ்பெல்லிங் மிஸ்டேக். நான் கிளாஸ் எடுக்கிறதுக்காக நமக்கு வராது.
ஒண்ணு கூட மிஸ்டேக் இல்லாத வராதா?
அது எப்படி வராது?
ஏதாச்சும் ஒரு வேர்டு கரெக்டா ஆயிடுச்சுன்னா?
வேர்டாக டைப் பண்ணணும். எப்படின்னாக்கா எக்ஸாம்பிள் இந்த பாரு, அதுக்கு தான் நான் அது காப்பி பண்ணேன். எக்ஸாம்பிள் இப்போ இது இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோடு இருக்கு இல்லையா?
ஆ.
இப்போ நான் என்ன பண்ணுறேன்,
நம்ம நேமு ஏதாச்சும் டைப் பண்ண spelling mistake.
நேம் டைப் பண்ணால் கூட வரும். டைம் is Gold இருக்கா, Welcome, இதெல்லாம் கரெக்டாக வரும்.
ஆ. அதெல்லாம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் காட்டாது.
தெரியுதா? ஒரு வேர்டாக, ஒரு சென்டென்ஸாக ஒரு வேர்டாக டைப் பண்ணோம்னா அது வரும். நம்ம பேர் அடித்தா கூட உங்களுக்கு என்ன இருக்கும், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில் தான் காட்டும்.
ஆ
ஏன்னா அது கிராமரைஸ்டு இருக்காது. உன் பேர் என்ன? தியாகராஜன், கரெக்டா?
ஆ.
T H E Y A G A R A N, Thiyagaraj.
R A J A N
J A N G A N?
J A N.
Thiyagara correct. எங்கே J T H E
T H T H E வராது, ஐ வரும்.
ஆ ஆ
T H I Y A G A R A J A.
ah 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 Thiyagarajan, கரெக்டா?
Ah.
ஓகே, இப்போ பாரு என்ட்ரடி
Spelling mistake.
பேருக்கெல்லாம் வந்து இருக்காது. ஆனால் வந்து நம்ம வந்து இதில் செட் பண்ணிக்கலாம்.
ஆ.
அண்டர்லைன் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரக்கூடாது அப்படின்னு செட் பண்ணிக்கலாம்.
வராத மாதிரி செட் பண்ணிக்கணும்.
அதுக்கு இருக்க ஆப்ஷன்ஸ். ஓகேவா? இப்போ புரியுதா இது?
ஆ.
அதுதான் நான் என்ன சொன்னால், நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு வந்துட்டு நீ அதில் இருக்கிற வேர்டிங் டைப் பண்ண சொல்ல நம்மளுக்கு அது தெரிஞ்சு.
அது கரெக்டாக வருதா?
ஆமாம், அதை கரெக்டாக செக் பண்ணி தானே போட்டிருப்பான்.
அவங்க நிறைய இடத்துல செக் பண்ணுவாங்க அது.
கிராமர் எக்ஸ்ட்ரா, ஆமாம், கிராமர்லாம் பார்த்து தான் போடுவாங்க அது சென்டென்ஸ்.
ஆ.
ஓகேவா? ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன்,
இப்போ இந்த நோட்டில் இந்த பேப்பரில் நம்ம யூஸ் பண்ணுறதுலலாம் வந்தால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்.
இதெல்லாம் இதெல்லாம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வராது. ஒரு சிலர் தான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும்.
அதுலேயும் கரெக்டாக செக் பண்ணி தான் அனுப்பிச்சுடுவோம்.
ஆமாம், இது இதுதான் இருக்கும். நம்ம கொடுக்குற நான் ஆக்சுவலாக நம்ம பிரிண்டிங் ஆகி அவுட்புட்டாக வருது.
அது என்னென்ன கொடுக்கணும்? கண்ட்ரோல் ப்ளஸ் ஆ
சி காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட்டு, நான் பேராகிராஃபாக பேஸ்ட் பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை.
அப்படி அப்படியே வராது.
ஆமாம், புரியுதா? இது வேர்டில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸு. இப்போ நம்ம இது நார்மல் நம்ம நோட் பேடு வேர்ட் பேடில் எடுத்தது தான் நான் இப்போ பண்ணது. எதனா நான் புதுசாக எதனா சொ பண்ணனா இல்லையே. இப்போ நான் இதை டைப் பண்ணிட்டேன்.
ம் ஆ
நேற்று நீ சேவ் பண்ண கொஸ்டின் இப்போ நான் எதனா சேவ் பண்ணனா? இப்போ இப்போ போய் ஃபைலில் போயிட்டு சேவ், ஃபைலில் போயிட்டு என்ன பண்ணுறேன்?
வேர்ட் பேடுன்ட்டு இது பண்ணணும்.
சேவ்.
சேவ் ஓப்பன் பண்ணுறதுக்கு அது கொடுக்கணும்.
ஓகேவா? சேவில்
சேவ் பண்ணுறதுக்கு
சேவ் சேவ் தான் கொடுக்கும். சேவ் கொடுத்தாவே வரும்.
சேவ் கொடுத்துட்டு
அப்புறமா எந்த இடத்துல ஓப்பன் பண்ண போகிறோம்? உன்னுடைய ஃபோல்டரில், தியாகராஜன்ற ஃபோல்டர் டி கோலனில் தியாகராஜன்.
ஆ
அதில் நான் என்ன பண்ணுறேன்? ஃபைல் நேமு என்னது? வேர்டு கிளாஸ்
ஆ
வேர்டு.
class class one
ஓகேவா? Class one. இது வேர்ட் பேடு கிடையாது, வேர்ட் கிளாஸ் one.
class
ஓகேவா? இது என்னது? M S Word. M S வேர்ட்னா மைக்ரோசாஃப்ட் word class ஒன்று. ஓகேவா?
அதுலேயே வந்துச்சு. இங்கே சைடில் வந்துச்சு மைக்ரோசாஃப்ட்ன்ட்டு அப்படின்னு
ம் இப்போ சேவ். எதில் சேவ் பண்ணுற?
என் ஃபோல்டர்.
தியாகராஜன்றதில் சேவ் பண்ணிட்டுனா புரியுது? தெரிஞ்சு சேவ் பண்ணிட்டேன்னா இப்போ இப்போ க்ளோஸ் பண்ணிடுறேன்.
ஆ ஆ
க்ளோஸ் ஆயிடுச்சா? திரும்ப போய் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நான் சேவ் பண்ணது இருக்குமா இருக்காதா?
இருக்கும்.
இருக்கும். ஏன்னா நான் ப்ராப்பராக சேவ் பண்ணேன். நேற்று கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு, அதனால் அது சேவ் ஆகிருக்குமா சேவ் ஆகிருக்காதான்னு தெரியல.
ஆ
அந்த அந்த ஒரு கன்ஃபியூஸில் போயிட்டோம் இல்லையா? ஆனால் நீ பண்ணது அந்த மாதிரி சேவ் பண்ணல. இது இருக்கா?
ஆ மேலே வரும்.
இங்கே ரீசெண்டில் இது டிஃபால்ட்டாகவே வந்து மேலே வந்துடும். ரீசெண்டாக யார் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்களோ ஆ சைடில் வரும்.
அதுலேயும் நோட் இது வேர்ட்லேயும் அந்த மாதிரி வந்துச்சு, மேலே வந்துச்சு சைடில்.
அந்த மேலே சைடில் வந்திருக்கும். இதில் இப்போ டாக்குமெண்ட் நியூவாக எடுக்கணுனாலும் எடுத்துக்கலாம்.
ஆ
ஸோ நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறத எடுத்துக்கலாம். வந்திருக்கா?
ஆ
இது ஒரு பேஜ், இது ஒரு பேஜ். இப்போ இது வந்து எனக்கு வந்து பேஜ் பேஜாக பிரித்து கொடுத்துரும். நீ எத்தனை பேஜ் கொடுக்குறியோ அத்தனை பேஜுக்கு வந்து பிரித்து கொடுத்துட்டு வந்துடும்.
அத்தனை பேஜ். ஆனால் சி நான் அந்த பேஜ் வந்து கண்டினியூவாக போயிட்டே இருந்தது அதில்.
ஆமாம், இதுவும் கண்டினியூவாக தான் போகுது. இது என்ன ஸ்க்ரீனுக்காக பக்கத்தில் வந்திருக்கு.
ஆ வேறு பேஜ் வந்துச்சுல.
இது நான் வந்து சை இதோடைய சைஸ் வந்து மாற்றினேன். வியூவில் போயிட்டு
ஆ பெரிய சைஸாக மாற்றணும் போயிட்டே இருக்கும்.
ஆமாம் பிரிண்ட் லே அவுட்டில் போயிட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்குறேன். ஜூம் ஜூம்னு கொடுத்தனாக்கா எனக்கு இதை பிரித்து வச்சுருக்கு, தெரியுதா?
ஆ
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு கொடுத்து ஓப்பன். அதே மாதிரி இல்லைன்னா பிரிண்ட் லே அவுட்லேருந்து எடுத்துடணும். ரீடில் ரீடில் எடுத்தோம்னா ரீடில் வந்துடும். இல்லை நார்மல் வியூவில் நார்மல் இதுக்கு போயிடுச்சுனாக்கா ஒன் பேஜ் வந்துச்சா? இப்போ கண்டினியூட்டி ஓகேவா?
ஆ.
இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இங்கே வச்சுருக்காங்க. வியூவில் ஒன் பேஜ்னு வச்சுருக்கு, மல்டி பேஜ் ரெண்டு பேஜ், இங்கே பேஜ் வித்து இது பெருசாக நம்ம பேஜ் வித்துக்கு பெருசு பண்ணிக்கிறோம், ரெண்டு பேஜ் வந்துடும்.
ரெண்டு பேஜ். ஆ.
இப்படி தான் நான் கீழே என்ட்ரு அடிக்க என்ட்ரு அடிக்க பேஜஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆனால் ரெண்டு பேஜ் தான் இருக்குமா? இருந்துட்டு பேஜ் நிறைய பேஜ்.
புக் ஒர்க்கு அப்படி தானே பண்ணுவாங்க.
ஆ. ஆ.
இப்போ புக் ஒர்க்கு
அது பேஜ் ஒரு பேஜ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா இன்னொரு பேஜ் இன்னொரு பேஜ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா.
வந்துடும் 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 கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா வந்துடும். என்ட்ரு அடிச்சிடுறேன், ஸ்பேஸ் பண்ண பேஸ்ட் பண்ணவே அடுத்த பேஜ் அடுத்த பேஜுன்னு போயிடும்ல,
ஆ.
தெரியுதா?
ஆ.
இப்போ எத்தனை பேஜுன்றதும் நம்மளுக்கு இங்கே கால்குலேட் பண்ணிக்கலாம்.
ஆ.
எங்கன்றதை சொல்கிறேன். இப்போ பேஜ் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாரு, பேஜ் நம்பர் இருக்கா?
ஆ.
சரிதா?
தெரியுண்ணா. ஆ.
தெரியலையா? ஜூம் பண்ணி பார்த்துடலாமா? தெரியுதா? தெரியல,
தெரியல.
தெரியுதாடா? பேஜ்
ஆ தெரியுது. Page seven seven of eight.
ம் page seven eighth. இப்போ ஏழாவது பேஜில் இருக்குது கர்சரு அப்படின்றது எட்டாவது பேஜில் இருக்குது.
ஆ.
புரியுதா?
ஆ புரியுது.
மேலே கிளிக் பண்ணால் ஏழாவது பேஜ், கர்சர் எங்கே இருக்கோ அது ஃபஸ்ட்டு காட்டும், பேஜ் ஆஃப் அப்படின்றது.
ஆ.
ஓகேவா? இன்னும் கொஞ்சம் பெருசு கூட பண்ணிக்கலாமா?
ஆ.
தெரியுதா?
ஆ தெரியுது.
ஓகேவா? அடுத்தது எத்தனை வேர்டு இருக்குது, இது எதில் டைப் பண்ணியிருக்காங்க, இங்கிலீஷ் இந்தியா அப்படின்றத டைப் பண்ணியிருக்காங்க.
ஆ. இங்கிலீஷ் இந்தியா.
ஓகேவா? இது வந்து என்னென்னா ஸ்க்ரீன் ஜூமுடைய சைஸு.
ஆ.
இங்கே குறைச்சிக்கிறதா ஏற்றிக்கலாம், குறைக்கலாம் ஏற்றலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னாக்கா இங்கே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வச்சுக்கலாம், அதுக்கு மேலேயும் வச்சுக்கலாம், மூவ் பண்ணிக்கலாம்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தான். அதுக்கு மேலேயும் போகுமாண்ணா?
கர்சரை பிடிச்சி மூவ் பண்ணிக்கலாம், அதுக்கு மேலேயும் வச்சுக்கலாம்.
ஆ.
புரியுதா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டு. ஓகேவா? இது டூ பேஜஸ் வியூவில், இது நார்மல் பேஜ், நார்மல் பேஜில் கொண்டு வரது. ஓகேவா? இது வெப் பேஜ்னு சொல்லுவோம், வெப் லே அவுட் அப்படின்ட்டு. அது பின்னாடி பார்ப்போம். வெப் லே அவுட்னா ஃபுல் ஸ்க்ரீனுக்கு வந்து உட்காரும்.
ஆ. ஃபுல்லாக ஸ்க்ரீனு, மேலெல்லாம் எதுவும் இருக்காது.
வெப்சைட்டில் வந்து ஃபுல் ஸ்க்ரீனு ஃபுல் ஸ்க்ரீனுக்கு வரும். மேலே இருக்குது என்னடா அது, அதெல்லாம் இருக்குது, அது இருக்கும், அப்படியே இருக்கும் வெப்பில்.
ஆ அதில் சொல்கிறேன், அதுலேயும் இருக்கும். ஆ.
ஓகேவா? ஆனால் வந்து ஒரு பேராகிராஃப் பேராகிராஃபாக அட்ஜஸ்ட் ஆகிருக்கும். இதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. புரியுதா? இது உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம். இப்போது இப்போ நான் பண்ண வேலை ஹோமில் ஏற்கனவே நம்ம காப்பி பேஸ்ட்டு காப்பி பேஸ்ட்டு தான் இப்போ நம்ம பண்ணியிருக்கோம்.
ஆ. பேஸ்ட்.
ஓகேவா? அதனால் நீ என்ன பண்ணிக்கலாம், அதனால் நீ ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஆ, இன்றைக்கி கிளாஸ் இது போதும்.
ஆ.
ஓகேவா? மண்டேலேருந்து வந்து உங்களுக்கு திரும்பவும் உனக்கு எதனா டவுட்ஸ் இருந்தால் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, இது வேர்டு தான் எடுக்கணும்.
எதுலேருந்துண்ணா? இது வேர்ட்லேருந்து.
ம், அதெல்லாம் டவுட்னா கிள கிளாரிஃபை பண்ணிக்கலாம், கிளியர் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேர்டுக்கு முன்னாடி டவுட்டாக நோட் பேடா கிளியர் பண்ணிக்கலாம்.
ஓகேவா? இப்போது நம்ம வந்து.